என்னம்மா பண்ணுற?
ஆமாம்மா, இந்த குழம்பு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன பண்ணுறீங்க? என்ன ரெடி பண்ணுற?
சேப்பங்கிழங்கு, சேனக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. அது நம்ம கூப்பிட்றது வந்து சேப்பங்க.
இதுவா? ஓகே.
காரக்குழம்பு
ஆனியன்.
எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது சின்ன வெங்காயம் தக்காளி போட்டு அரைச்சி வச்சுருக்கேன்.
Okay okay
பூண்டு ஒரு தக்காளி அரைஞ்சி வச்சுருக்கேன் வதக்கி தாளிக்கிறதுக்கு.
ஓகே.
குரல் பெருசாகவே வர
சரிம்மா, அப்போ செஞ்சிடலாம்.
கேட்கல. அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தாளிக்கணும்.
ம், சரி, ஓகே.
தாளிக்கும் போது பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டா
ம்,
ஒரு 100 எண்ணெய், 100 கிராம்.
இது என்ன கிழங்கு? சேப்பங்கிழங்கா?
ஆமாம் ஆமாம், சேப்பக்கிழங்கு
இந்த கையெல்லாம் அரிக்குமே அந்த கிழங்கு தானம்மா?
அடையாளம் சொல்கிறப்ப மக்களே, கையெல்லாம் அரிக்குமே அப்படி. சேப்பங்கிழங்கு, சேப்பங்கிழங்கு. இன்னும் எல்லாத்தையும் மூடி எல்லாம் திறந்தே வச்சுருக்குது.
அது மஞ்சத்தூள்.
அம்மா சமையலை பாருங்க. அம்மா சமைக்கிறது இன்னைக்கு காரக்குழம்பு, சேப்பங்கிழங்கு காரக்குழம்பு. கடுகு, சீரகம், இது வந்துட்டு ஓமம், ஓமம் ஓமம் ஜீரண சக்திக்காக போடுறது. அது போடலாம். அது என்ன போட்டு குழம்புக்கு தாளிக்கலாம். எல்லா குழம்புலையுமே போடலாம் அது.
ஓமம்.
ஓகேவா? ஆமாம், ஓமம்.
இது
இது வந்து சோம்பு. சும்மா நம்ம கைப்பிடி தான், ஒரு அரை அரை டீஸ்பூன் மாதிரி போடணும். வெந்தயம், வெந்தயம். மக்களே அதெல்லாம் கவனிங்க என்ன போடுறேன்னு. பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து
ஆனியன்.
வெங்காயம் போடுறேன். இதில் வெங்காயம், வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம், பெரிய சைஸு 2 வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் 2 வெங்காயம், கருவேப்பிலை.
ஒலையும் வச்சிட்டியாம்மா பக்கத்துலையே?
ஆமாம், அரிசியும் கழுவி வச்சாச்சு, உல வச்சாச்சு, சாப்பாடு ஆகிட்டு இருக்குது.
இது வந்து வெங்காயம் போட்டு இதில் கருவேப்பிலை போட்டு இதை வதக்குறேன். இது கூடயே பூண்டு, பூண்டு வந்து பெரிய பூண்டு 2 பூண்டு.
2 முழு பூண்டா?
ஆமாம், 2 முழு பூண்டு.
பூண்டு கருவேப்பிலெல்லாம் நிறைய சேர்த்துக்கோங்க, நல்லது தான்.
ஏசப்பா சோத்திரம் ஆண்டவரே.
எவ்வளோ வேணாலும் போட்டு சாப்பிட்லாம்.
சாப்பிட்றது நல்லது. பூண்டு நல்லா ஜீரண சக்தி வாழ்வு பிடிக்குதுன்னு சொல்கிறேன்ல, அதுக்கு இந்த கொத்தமல்லியும் நல்லது நம்ம உடம்புக்கு.
தாளிக்கும் போதே ஒரு ஸ்மெல் வருதுமா.
புளி எங்க? ஆராதிப்பேன் இன்னும் ஆகுமோ ஒரு பலத்தோடு ஆராதிப்பேன்.
ஒரு நாளைக்கு நீ வந்து நீ எப்படி வந்து ஏசப்பா கிட்ட போனன்றத நம்ம மக்களுக்கெல்லாம் சொல்லு. உனக்கு என்ன நடந்தது,
ஆராதனை ஆராதனை.
நீ எவ்வளோ வந்து சாமி பக்தி உள்ள அம்மா, அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாதுல்ல.
ஆ, ஆண்டவரை பற்றி சொல்லினே இருந்தால் சொல்லினே இருக்கலாமே, பேசலாமே. அதிக அதிகமாக அவருடைய வார்த்தையை பேச ஆரம்பிச்சாருன்னா
நாங்கள் இந்து தான், இந்து தான் நாங்கள். தூக்கி மேலே
வேணடிவா சரி,
இது ஏன் சொருவாது சொருவாது.
அப்படியே அப்படியே.
வெஜிடேரியன் குக்கிங்க்கும் எனக்கும் ரொம்ப தூரம். என்ன பண்ணாலும் அந்த வெஜிடேரியன் சமையல் மட்டும் எனக்கு அந்த டேஸ்ட்டே வராது.
ஆராதிப்பேன், ஆராதனை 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 ஆராதிப்பேன் இன்னும் நன்றி கூறுவேன்.
மக்களே, வெங்காயம் பூண்டு எல்லாம் வதங்கிருச்சு. இப்போ வந்துட்டு தக்காளி போட போகிறோம். இவ்வளோ வதங்கினா போதும். தக்காளி ஒரு தக்காளி அது வந்து வெங்காயம் கூட வதக்கும் போது போடுறது ஒரே ஒரு தக்காளி பழம். இது வந்து அரைச்சி வச்சுருக்கேன்.
எல்லா குழம்புமே தக்காளி வெங்காயம் போட்டு ஒரே மெத்தடில் தான் செய்கிறோம்ல.
ஆமாம், தக்காளி இல்லாத குழம்பு என்ன?
ஆனால் டேஸ்ட் எப்படி மாறுது?
அந்தந்த பொருளுக்கு ஏற்ற மாதிரி அந்த டேஸ்ட் மாறும்.
அதுதான் எப்படி மாறும்? அதே தக்காளி வெங்காயம் வச்சு தானே செய்கிறோம்.
குழம்பு இப்போ காய் போடுறோம், அந்த காயோட டேஸ்ட் இருக்கும்ல, அதை தான் மாற்றும்.
ஓ
தக்காளி வெங்காயம் போடுறது போடுறோம், இப்போ காயோட டேஸ்ட் வரும்ல நமக்கு, அதுதானே.
ஆ, Okay okay.
இப்போ மீன் போட்டால் மீன் வாசனை வருது, கறி போட்டால் கறி வாசனை.
ஆ
அப்போ அந்த தக்காளி வெங்காயம் வாசனைக்கு ஒரு விஷயமே இல்லையே.
எஸ், கரெக்டான பாயிண்ட்டை பிடிச்சி சொல்லிட்டேன் இப்போ.
சின்ன பிள்ளைலாம் உனக்கு தெரியல, சொல்லி தானே கொடுக்கணும். வெங்காயம் 2 வெங்காயம், பெரிய வெங்காயம் மறுபடியும்
நம்ம வெங்காயம் வதங்கிச்சா?
வதங்கிடுச்சு. இப்போ அரைச்சி வச்ச இது வந்து அஞ்சு தக்காளி,
மீடியம் சைஸ் தான்.
மீடியம், ரொம்ப பெருசாக இல்லாமல் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி. இதில் வந்து 100 சாம்பார் வெங்காயம் போட்டிருக்கேன். போட்டு ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி அரைச்சிருக்கோம். அரைச்சி ஊற்றுது. காரக்குழம்புக்கு வந்து சாம்பார் வெங்காயம் அரைச்சி ஊற்றுனா நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ம்
குழம்பும் கொஞ்சம் நல்லா திக்காக வரும். நமக்கு குழம்பு தேவைப்படும் இல்லை, கிரேவி. ஒரு டிஃபன் கிஃபன் நம்ம செய்கிறோம், ஒரு தோசையோ இட்லியோ இந்த சாப்பாட்டுக்கு செய்கிற குழம்பு வந்து இருந்துச்சுன்னா கொஞ்சம் நம்ம கூட போட்டு நம்ம சுட்டு சாப்பிட்டுக்கலாம் குழம்புக்கு.
எஸ்.
அது தனியாக கூட நம்ம அரைக்காத எதுவுமே ஒரு சட்னி கிட்னி இல்லைன்னா கூட இந்த குழம்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள்
இப்பயே போடணுமா மஞ்சத்தூள் மிளகாத்தூள்லாம்?
இது கொஞ்சம் வதங்கணும்.
அந்த மசாலா ஊற்றுனதும் மஞ்சத்தூள் போடணுமா?
ஆமாம், இதில் மொத்தமாக எல்லாமே வதங்கினாலே போதும். இது ஊற்றிட்டோம்ல, இதில் மிளகாத்தூளெல்லாம் அப்படியே கூட போட்டுடலாம்.
ம் வெடிக்குதுமா, சிம்மில் வை. அவ்வளோதான், மிளகாத்தூள் காலி. அரைக்கணும்ல.
ஆமாம், அரைக்கணும். ஆயிடுச்சு. காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அது மாதிரி போட்டுங்க. நாங்கள் கொஞ்சம் அதிகமாக காரம் சாப்பிடுவோம்.
உங்களுக்கு சமையலுக்கு காரம் எப்படின்னு பார்த்துங்க. உங்களுக்கு கம்மியாக போடணும்னா கம்மியாக போட்டுக்கலாம். இப்போ நான் செய்கிற குழம்புக்கு வந்துட்டு
சாப்பாடு.
காய் அரை கிலோ காய் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து இந்த காரம் வந்துட்டு எனக்கு அந்த அளந்தெல்லாம் இல்லை, நான் போடுறது தான் எனக்கு கணக்கு. உங்களுக்கு எப்படி காரம் நீங்கள் செய்வீங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல, அது மாதிரி நீங்கள் போட்டுங்க உங்களுக்கு தேவையானது. கொஞ்சம் குழம்பு அதிகமாக வேணும்னா நம்ம மசாலா தான் அதிகமாக ஆக்கணும். கொஞ்சம் தக்காளி வாங்கணும் கூட அரிஞ்சு இந்த பூண்டு இதெல்லாம் உரித்து போட்டு தாளிக்கும் போது கொஞ்சம் மிளகாத்தூளும் நமக்கு கொஞ்சம் தேவைப்படும், அதிகமாக போட்டு செய்யலாம் இல்லையா? இது வதங்கட்டும். இது காய் போட்டுக்கலாம். உப்பு இது வந்து காரில் எடுக்கும், காரம்னு சொல்லுவாங்களா, வாயில் வச்சா விறு விறு விறுன்னு. அதுக்காக இப்போ சீவி இதில் வந்து
விறுவிறு விறுவிறுன்னுமா.
ஆமாம், நாக்கு விறுவிறுன்னு இருக்கும் அது.
ம்.
அதனால் இதை அரிஞ்சு போட்டு இதில் கொஞ்சம் கல் உப்பு போட்டு ஊற வச்சுட்டு அது குழம்புல போடும்போது கொஞ்சம் அலசிட்டு நம்ம போட்டுடலாம். அப்போ அந்த விறுவிறுப்பு இருக்காது, காய் நல்லாயிருக்கும் சாப்பிடுறது. இதுவும் அப்படி தான். அதே மாதிரி கருணைக்கிழங்கு மசாலாவில் காய் போடுறேன். அதில் கொஞ்ச நேரம் காய் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணி வச்சுக்கலாம், புரியுதுங்களா? கொஞ்சம் இதில் காய் வதங்கட்டும், வெந்து உப்புலாம் போட்டுக்கிறேன். அதில் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் தண்ணி வச்சுக்கலாம். புளி தண்ணி, கொஞ்சம் மசாலா தண்ணி, எவ்வளோ நமக்கு தண்ணி வேணுமோ, குழம்பு எவ்வளோ கிரேவி வேணுமோ அது மாதிரி வச்சுக்கலாம்.
ம். இது வேகணுமா நல்லா?
காய் அது கொஞ்சம் பொரிஞ்சிச்சுன்னா இப்பயே தண்ணி வச்சிடலாம்.
இந்த தண்ணி
வேகட்டும், அப்படியே தாளிச்சு விட்டு கொஞ்ச நேரம் அது அப்படியே அதில்
ஆயிடுச்சா? மசாலா நல்லா வந்துருச்சாம்மா?
மசாலா நல்லா அது காய் கொஞ்சம் பொரிஞ்சிருக்குது, கொஞ்சம் அதில் வேக்காடு.
ம்.
இப்போ நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ நமக்கு தேவையான தண்ணி இது குழம்பு திக்காக வச்சுக்கினாலும் வச்சுக்கலாம். நம்ம கொஞ்சம் தண்ணி கிரேவியாக வேணும் அப்படின்னாலும் கொஞ்சம் அதிகமாக தண்ணி வச்சு சரி, தண்ணி வைக்கிறேன் நான்.
ம்.
புளி வேறு கரைச்சி ஊற்றணும். காய் வேகட்டும், புளி அப்புறமா. காய் வெந்ததுக்கு அப்புறம் தான் புளி ஊற்றணும், சரியா?
சரி.
காய் ஒன்று வேகணும், காய் வேகலை, அது வெந்ததுக்கு அப்புறம் தான் அது புளி ஊற்றணும்.
ம். ஓகே. காய் வெந்துருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு.
காய் வெந்துருச்சு, எண்ணெய் தெரிஞ்சு இதை புளி தண்ணி ஊற்றுறேன். இந்த காய்க்கு புளி தண்ணி ஊற்றி ஆகணும், இல்லைன்னா அந்த காய் சாப்பிட முடியாது.
பல்லெல்லாம் அந்த விறுவிறுன்னும். புளி ஊற்றினா தான் காரக்குழம்பு, சேப்பங்கிழங்கு காரக்குழம்பு.
பாருங்க, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு மேலே வந்துருச்சு.
ஓகேவா?
இந்த அளவுக்கு கொதிக்க விட்டு வேக விடணும் காய்.
காய் வேக விட்டு இப்போ புளி தண்ணி ஊற்றினா காய் எதுவுமே ஆகாது. இல்லைன்னா நறுக்கு நறுக்குன்னு ஆயிடும். முன்னாடியே ஊற்றிட்டா காயை சரியாக வேகக்கூடாது ஊற்றினோம்னா.
டேஸ்ட்டு குழம்பு டேஸ்ட்டு போயிடும்ல.
ஆமாம். ஓகேவா? எப்படி இருக்குது காரக்குழம்பு மக்களே பாருங்கள். அது போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், வீட்டில் சாப்பிடுங்க அது போல் செஞ்சு.
இது இப்போ எவ்வளோ நேரமா புளி ஊற்றி?
இது என்ன புளி ஊற்றினா அது ஒரு 5 நிமிஷம் கொதிச்சுன்னா சரி.
ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா ஓவர்.
5 நிமிஷம் கொதிச்சா குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ரெடி, குழம்பு ரெடி,
மா முடிஞ்சிச்சாம்மா?
எல்லாம் முடிஞ்சுது, ரெடியாக இருக்குது. குழம்பெல்லாம் ஆயிடுச்சு.
ம். இது என்ன, இது உனக்கு மட்டுமா?
இது மட்டும் ஒரு 100 கத்திரிக்காய்
எண்ணெய் கத்திரிக்காய் பண்ணிட்டியா?
எண்ணெய்க்காய். நீங்கள் யாரும் சாப்பிட மாட்டீங்கல்ல,
ஐயோ, எனக்கு பிடிக்கும், ஆனால் எனக்கு உடம்புக்கு செட் ஆகல.
அரிக்குதுன்றீங்க, அதனால எனக்கு பிடிக்கும்.
இந்த பக்கம் எக்கு பாயிலா?
அது வந்து வேகுது. அவிச்ச முட்டை,
ம்.
சேப்பங்கிழங்கு காரக்குழம்பு ரெடி ரெடி.
வாவ்.
என்னடி தண்ணி இவ்வளோ சூடிருச்சு ஏசப்பா
இதுக்கு நேராக வச்சிட்ருப்ப, அனலுக்கு நேராக.
பாருங்க
சூப்பர்மா, செம்ம செம்ம செம்ம.
எப்படி இருக்கு சேப்பங்கிழங்கு காரக்குழம்பு.
ஓகே, சூப்பர் சூப்பர். வாய் உருதுமா.
இதை குழம்பு ரெடி, அவிச்ச முட்டை, புரியுதா?
அவிச்ச முட்டை
சாதம் நிமித்தியாச்சு, வெடிச்சு.
ரெடி.
இப்போ சாப்பிட்ற வேலை தான் இப்போது.
ஓகே, முட்டை வெந்துருச்சுமா, ஆஃப் பண்ணு.
ஓகே, முட்டையும் வெந்துடுச்சு,
அவ்வளோதான். வாம்மா வாம்மா, சாப்பிட போகலாமா?
வெந்துடுச்சு. இப்போ சாப்பிட்ற மக்களே, நீங்கள்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு இருப்பீங்க.
சரி, எல்லாருக்கும் ஒரு பாய் சொல்லிடு.
எங்களுக்கு டைம் எப்போவுமே லேட்டு. நீங்கள் சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க, புரியுதுங்களா? உங்களுக்காக என்னன்னைக்கும் ஆண்டவர்கிட்ட நாங்கள் ப்ரேயர் பண்ணினே இருக்கோம். நீங்கள் நல்லா ஆசீர்வாதமாக இருப்பீங்க. நான் ஆண்டவர் உங்களை நேசிக்கிறாரு இசப்பா.
ம்.
பாய் மக்களே, பாய் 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 பாய்.
என்ன பண்ணணும்?
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்ன கமெண்ட் போடுங்க.
ம், okay
உங்களுக்கு எதனா டவுட் இருந்தால் எங்களை கேளுங்க, நாங்கள் அதுக்கு பதில் சொல்கிறோம்.
ஓகே
சரிங்களா?
okay.
Bye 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 மக்களே.
Bye friends, bye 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 bye.